அல்லாஹ் கூதல் சொன்னார்கள் இருக்க புள்ளாக பெண்கள் விஷயத்திலே அல்லாஹ் அஞ்சு கொள்ளுங்கள் கத்திய மனைவியோடு ஒழுங்காக வாழ்க்கை நடத்தாதவர்கள் அல்லாஹ் அஞ்சு கத்திய கட்டிய மனைவியை கவனிக்காதவர்கள் அல்லாகுதை அஞ்சு கொள்ளுங்கள் ததா அப்பும் விடாமல் மனவிலையே கொடுமைப்படுத்தக்கூடியவர்கள் அல்லாஹரி அஞ்சு கொள்ளுங்கள் நீங்கள் இறையச்சவாதியாக இருந்தால் நீங்கள் மனம் செய்த அந்த பெண்கள் விஷயத்திலே அல்வாவதை அஞ்சு கொள்ளுங்கள் வா ஸ்ரோகுண்டபின் மார் ஓ அவர்கள் விஷயத்திலே உங்கள் வாழ்க்கையை அழகிய முறையில் வாழ்கிறதெல்லாம் சொல்கிறான் பெண்களுக்கு அறிய நாயில் சல்லாத ஈஸ்வரன் சொன்னார்கள் ஒரு பெண் யாருக்கு அதிகம் கடமைப்பட்டிருக்கின்றால் அவள் படித்தவளாக இருக்கலாம் அழகுள்ளவளாக இருக்கலாம் அறிவுள்ளவளாக இருக்கலாம் கணவனுக்கு கட்டுப்படக்கூடியவனாக இருந்தால்தான் அவள் சிறந்த மனைவி

அல்லாவுடைய மாபெரும் கிருபையினால் அல்லாஹ் நம்ம கடமையாக்கிய நோன்பை நாம் நிறைவு செய்தவர்களாக இங்கே நாம் அமர்ந்திருக்கின்றோம் அல்லாஹு அபுமின் நோன்பின் உடைய நோக்கத்தை பற்றி கூறியிருப்பதை நாம் எல்லாம் அறிந்திருப்போம் யா கமா இறை நம்பிக்கையாளர்களே உங்களுக்கு முன்வாங்கவர்கள் மீது விதிக்கப்பட்டது போன்றே உங்கள் மீதும் நோன்மை விதியாக்கப்பட்டிருக்கிறது எதற்காக தத்தக்கும் நீங்கள் இறைவனை அஞ்சி வாழக்கூடிய மக்களாக ஆக வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான் நோன்பினுடைய நோக்கம் நம்மிடம் தக்வா இரையச்சம் வர வேண்டும் என்பதுதான் தப்புவா என்ற வார்த்தையினுடைய அர்த்தத்தை பொருளை நாம் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும் தக்குவா என்று சொன்னால் தற்காத்து கொள்ளுதல் என்று பொருள் நம்மை நோக்கி ஒரு ஆபத்து வரும் பொழுது ஒரு போர் வீரனை அம்பு வரும் பொழுது அவனுடைய கையில் இருக்கக்கூடிய அவன் தடுத்துக் கொள்வான் அந்த கேடயம் என்பது தக்குவா அதை தற்காத்துக் கொள்ளக்கூடியது அதுபோன்றுதான் நம்முடைய மார்க்கத்தில் தக்குவா தற்காத்து கொள்ளுதல் என்று சொன்னால் அல்லாவுடைய கோபம் அல்லாவுடைய தண்டனை அல்லாவுடைய வெறுப்பு அல்லாஹுடைய நரகம் நமக்கு ஏற்பட்டு விடாமல் நம்மை நாம் தற்காத்துக் கொள்வதற்கு பெயர்தான் உண்மையான தக்குவா இலையச்சம் என்பதாகும் இன்றைக்கு நாம் நம்மை அல்லாவுடைய தண்டனையிலிருந்து இருந்து கோபத்தில் இருந்து தற்காத்துக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்கிறோமா நோன்பு நம்மை அவ்வாறு உருவாக்கி இருக்கிறதா என்பதை நாம் ஒவ்வொருவரும் சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம் அல்லாவுடைய தண்டனையில் இருந்து அல்லாவுடைய கோபத்தில் இருந்து அல்லாவுடைய சாபத்தில் இருந்து நம்மை நாம் எப்பொழுது தற்காத்துக் கொள்ள முடியும் அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சொன்ன அடிப்படையில் நம்முடைய வாழ்வை நாம் அமைத்துக் கொள்ளும் பொழுதுதான் நாம் நரகத்தில் இருந்து அல்லாவுடைய தண்டனையில் இருந்து நம்மை நாம் தற்காத்துக் கொள்ள முடியும் ஒரு மனிதனை நிரந்தர நரகத்திலே தள்ளக்கூடியது எது அல்லாவுடைய நிரந்தரமான கோபத்தை அல்லாஹ்வுடைய சாபத்தை அவன் மீது ஏற்படுத்தக்கூடியது எது அல்லாவுக்கு இணை கல்பிக்கக்கூடிய காரியம்தான் அல்லாவுடைய நிரந்தரமான கோபத்தை மனிதன் மீது ஏற்படுத்தும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குரானில் கூறுகின்றான் வமை யுஷிரிக்கு பில்லாயி ஃபகத் ஹர்ரம் அல்லாஹ் அலைஹி ஜன்னா யார் அல்லாவுக்கு இணை வைக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான் சொர்க்கத்தை அல்லாஹ் தடை செய்து விட்டான் அவர்கள் ஒரு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் கூறும் பொழுது சிரிப்பில்லாயி வரையின் அசிர்தலை ஐம்பத்தொன்னு அமலும் நதியே நீர் அல்லாவிருக்கு இடைபிடித்தாலும் சரி நீர் செய்த எல்லா நல்லவங்களும் அழிந்து போய்விடும் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான் இந்த இணை வைத்தல் என்பது அதில் நம்மை நிரந்தரமான நரகத்தில் தள்ளக்கூடியது இணை வைத்தல் பாவத்தை விட்டு விலகாதவர்கள் அவர்கள் தக்குவாதாரிகளாக இறையற்ற உணவர்களாக ஒருபோதும் கருதப்பட மாட்டார்கள் அல்லாஹ் ஒப்புதாலுமீன் நம்மை படைத்திருப்பதின் நோக்கமே நாம் அவனை மட்டும் வணங்கி வழிபட வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் கூறுகின்றான் யா அய்வருனாஸ் ஒழுபதும் ரத்தத்தும் உள்ள நீ ஹலத்தக்கும் அல்லதி நம்மளும் மக்களே உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தோரையும் படைத்த உங்கள் இறைவனையே நீங்கள் வணங்கி வழிபடுங்கள் அல்லப்பும் தத்தப்பும் நீங்கள் தப்புவாதிகளாக ஆகலாம் ஒருவன் எப்பொழுது உண்மையான இறையற்றவாதியாக ஆவான் ஒருவனுடைய ஒருவன் நோற்ற நோன்பு எப்பொழுது அவனை உண்மையான இறையேச்சவாதியாக மாற்றும் இணைமைப்பிலே வீழ்ந்து கிடக்கக்கூடியவர்கள் தர்ச்சுழலே கையேற்றக்கூடியவர்கள் அல்லாதவர்களுக்கு வணக்க வழிபாடுகளை செய்யக்கூடியவர்கள் இறைவன் அல்லாதவர்களுக்கு சுற்று செய்யக்கூடியவர்கள் இறைவன் அல்லாதவர்களுக்கு நேர்ச்சி செய்யக்கூடியவர்கள் இறைவன் அல்லாதவர்களிடம் கையெழுத்தூடியவர்கள் இறைவனுக்கு செய்ய வேண்டிய வணக்கங்களை சமாதிகளிடமும் கொடிமலைகளிடம் செய்யக்கூடியவர்கள் அல்லாவுடைய பார்வையில் ஒருபோதும் அவர்கள் தக்குவாதாரிகளாக இறையச்சதாரிகளாக ஆக முடியாது தக்குவா என்று சொன்னாலே அல்லாவுடைய கோபத்தில் இருந்து நம்மை சர்காத்துக் கொள்வதுதான் தக்குவா என்பது இரையற்றம் என்பது அல்லா பொருத்தத்தை பெற்றுத் தருவது மன்னிக்கவே அப்படி பொழுது ஒரு இணைமைப்பாளன் அவன் தக்குவாதாரியாக முடியும் என்பதை நாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம் நாம் நோட்டிருக்கக்கூடிய நோன்பு நம்ம இணையற்ற வளர்த்திருக்கிறது என்று சொன்னால் நாம் ஒருபோதும் இணை வைக்கக்கூடிய மக்களாக ஆகிவிடக் கூடாது தாயத்தை தொங்கவிடக்கூடியவர்களாக நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்கக்கூடியவர்களாக மோனிதி என்ற இணைவைப்பை சிறுக்கான பாடல்களை படிக்கக்கூடியவர்களாக நிச்சயமாக ஒரு மூமின் ஒருபோதும் இருக்க மாட்டாங்க அல்லாஹ் ரபுதாலின் சொல்வதாக நபிகள் நாயகம் சல்லாஹ் வளைவ செல்லும் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள் மர்மை நாளிலே ஒரு அடியான் பூமி நிறைய பாவத்தோடு வருவான் பூமி நிறைய பாவத்தோடு வருவான் அல்லாஹ் கூறுவான்

ஒருவன் மூமீனாக மரணிப்பு மரணிக்கும் பொழுது அது அவனை தற்காக்கின்றது அல்லாவுடைய கோபத்தை விட்டு அவனை பாதுகாக்கின்றது அல்லாவுடைய நிரந்தர நலனத்தை விட்டு அவனை பாதுகாக்கின்றது அன்பிற்குரிய சகோதரர்களே நாம் நோற்ற நோன்பு நம்மில் இரையச்சத்தை வளர்த்திருக்கிறது என்று சொன்னால் நம்மிடம் ஒருபோதும் இணை காரியம் நிகழவே கூடாது இணை வைப்பு காரியம் நம்ம நிகழ்த்த முடியும் என்று சொன்னால் நாம் இரையச்சதாரிகள் அல்ல அடுத்து அல்லாஹ்வுடைய திருப்தியை நமக்கு பெற்று தரக்கூடியது எது? அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடியது கூடியது எது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிடிபட்டுவதான் அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து நம்மை காக்கும். அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹ் ரப்ப العالمين திருமறை கூறுகின்றான். "குல் நபியே நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்கள் இன்குன்তুম তুஹிம்முனல்லாஹ ஃதத்பவுனி" நீங்கள் உண்மையிலேயே அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய மக்களாக இருந்தால் நீங்கள் அல்லாஹ்வை விசுவாசிக்க கூடிய மக்களாக இருந்தால் நபியாகி என்னை பின்பற்றுங்கள் யஹுபி அல்லாஹ் உங்களை நேசிப்பான் வ யஃஃபில்லது துனுபக்கும் உங்களோட பாவங்களை அல்லாஹ் உங்களுக்கு மன்னிப்பான் வமே யதுஅல்லாஹ வரசூலு ஃகத் ஃபால்ஜஃ ஃபௌஸன் அஃபீமா யார் அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுபடிகிறார்களோ அவரே மிகப்பெரிய வெற்றி அடைந்து விட்டார்கள் நாம் நோற்ற நோன்பு நம் மீ இராய்சத்தை என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் அவர்கள் காட்டிய வழிமுறைக்கு கட்டுப்படக்கூடிய மக்களாக நாம் இருந்தால் நாம் இராய்சவாதிகள் யோசித்துப் பாருங்கள் நபியல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு பர்ணால எப்படி தீர்மானிக்க சொன்னார்கள் முகாதிகளை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது முடிவு செய்யுங்கள் மறைக்கப்பட்டு விட்டால் நீங்கள் முப்பதாக பூர்த்தி செய்யுங்கள் ரமதான் மாதத்தில் நமக்கு பிறை மறைக்கப்பட்டு விட்டால் ரமதானை நாம் முப்பதாக பூர்த்தி செய்ய வேண்டும் நபியர் நாயகத்துடைய உத்தரவு இன்னும் சொன்னார்கள்

இன்னும் அழியநாயின் சல்லாஸ்வரம் அவர்கள் சகாபாக்களிடம் உடன்படிக்கை விட்டார்கள் நாங்கள் பிறைகள் கண்களால் பார்த்துதான் எங்கள் வணக்க வழிபாடுகளை எந்தெந்த வணக்க வழிபாடுகளுக்கு விலை பார்த்து செய்ய வேண்டுமோ அந்த வணக்க வழிபாடுகளை பிறைகளை கண்களால் பார்த்து நாங்கள் செய்ய வேண்டும் ஃபைலம் நனவு நாங்கள் பிறையை கண்களால் பார்க்காத போது ஃப ஷாஹிதா அதில் நீதமான இரண்டு முஸ்லிம்கள் விலை பார்த்ததாக சாட்சி சொன்னால் ஃப நசத்னாபி ஷஹாத அந்த இருவருடைய சாட்சியை ஏற்று நாங்கள் வணக்க வழிபாடுகளை கொள்ள வேண்டும் என்பது நபிகள் நாயக்கிடம் உத்தரவு அதை மறுப்பதற்கு இல்லாத காரணங்களை எல்லாம் சொல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம் ஆனால் ஒரு உண்மையான பூமி என்பவன் யார் நபிகள் நாயகம் என்ன சொன்னார்களோ அதை பின்பற்றக்கூடியவன் தான் உண்மையான பூமி நம்முடைய வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன அடிப்படையில் நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொண்டால் தான் நாம் தப்புவா தாரிகள் அல்லாஹ்வுடைய கோபத்திலிருந்து அல்லாஹ்வுடைய அல்லாவுடைய நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள முடியும் அன்பிற்குரிய சகோதரிகளே ஒருவரிடம் போய் நல்ல செயல் என்று கேட்டால் என்ன சொல்வார்கள் யார்கிட்டையாவது போய் நல்ல செயல் என்னன்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க ஒரு ஏழைக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தா நல்ல செயல் அப்படின்பாங்க யாருக்காவது பண உதவி செஞ்சால் நல்ல செயல் அப்படின்பாங்க நம்முடைய இஸ்லாத்தின் பார்வையில் நல்ல செயல் என்றால் என்ன தெரியுமா நற்செயல் என்றால் என்ன தெரியுமா நற்செயல் என்று சொன்னால் அதற்கு இரண்டு அடிப்படை இருக்க வேண்டும் ஒன்று இஹ்லாஸ் நாம் எதை செய்தாலும் அல்லாவுடைய திருமுகத்தை நாடி மட்டும் செய்ய வேண்டும்

ஒரு இருந்தாலும் அதற்கு இஹ்லாஸ் முக்கியம் இரண்டாவது அது நற்செயல் என்று சொல்லப்பட வேண்டும் என்றால் அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சொன்ன அடிப்படையில் செய்தால் மட்டும்தான் அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சொன்ன அடிப்படையில் செய்தால் மட்டும்தான் நர்ச்செயல் ஒரு பேர் பெருநாள் தொழுகைக்கு வருகின்றார் பெருநாள் தொழுகைக்கு முன் சொன்னது கிடையாது முன்சுன்னர் தொலைகிறாங்க வைத்துக் கொள்வோம் இது நற்செயல் அல்ல இது வருகிறேன் என்ன காரணம் அவர் முன் சொன்ன இஸ்லாசர் காட்டி தந்தது இல்லையே நபியை ஒரு செயல் நற்செயலாக ஆக மன தூய்மையும் இருக்க வேண்டும் அல்லாவும் காட்டி தந்த முறைப்படி இருக்க வேண்டும் அப்படி என்றால் நாம் விதமான காரியங்களை செய்தால் அது இரையச்சவாதியினுடைய செயல் கிடையாது அவை நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும் நபிகள் நாயகம் அலைவர் அவர்கள் சொன்னார்கள்

எல்லா அனாச்சாரங்களும் வலிகேடு சொன்னார் எல்லா வலிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்று சொன்னார் நடிகர் நாயகம் காட்டித் காரியங்களை நாம் செய்தால் மீராது விழா கொண்டாடுவது பராத் என்ற பெயரில் நோன்பு நோப்பது இன்னும் எண்ணற்ற பல்வேறு பிதான காரியங்கள் குரானிலும் சுண்ணாவிலும் நடிகர் நாயகம் சந்தர்வாக அலைய சில பொருள்கள் செய்தார்கள் என்பதற்கு எந்த ஆதாரமும் இருக்காது அவற்றையெல்லாம் நாம் மார்க்கம் என்ற அடிப்படையில் செய்தால் நிச்சயமாக நற்செயல் அல்ல அது நற்செயல் அல்ல அது நமக்கு அது இரையற்றவாதியினுடைய பண்பு அல்ல அது நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும் நாம் நோட்ட நோண்டு நமக்கு இரையச்சத்தை தந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த இரையச்சவாதி ஒருபோதும் அவன் விதத்தான காரியங்களை ஆதரிக்க மாட்டான் விதத்தான காரியங்களை செய்ய மாட்டான் இரையச்சவாதி என்றால் யார் எந்த காரியங்கள் நம்மை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்த்துமோ எந்த அல்லாவுடைய திருப்தியை பெற்று தருமோ அதை செய்யக்கூடியவன் தான் காலத்திலே மாதத்திலே ரமதான் மாதத்திலே நோன்பு மாதத்திலே தர்மம் செய்தோமே ரமதான் மாதத்திலே புராணம் ரமதான் மாதத்திலே நின்று வணங்கினோமே இது ரமதானோடு கட்டப்பட்டு விட்டால் நாம் இரையச்சவாதிகள் அல்ல தொழுகை என்பது ரமதானுக்கு மட்டுமா குரான் என்பது ரமதானுக்கு மட்டுமா தர்மம் செய்தது என்பது ரமதானுக்கு மட்டுமா ரமதானில் கூட ஐந்தாவது தொழுகைகளில் தொழாதவர்கள் அவர்கள் நிச்சயமாக அல்லாஹ் அல்லா ஒரு கூறுகின்றான் சொல்லாத காண கிதாபம் தொழுகை என்பது இறை நம்பிக்கையாளர்கள் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமை என்று அல்லா சொல்கிறானே அந்த தொழுகையை விடுபவன் எப்படி மாற்ற எச்சரிக்கை செய்கிறது குஃப்ரி தற்கு ஒரு மனிதனுக்கும் இணைவைப்புக்கு மத்தியிலும் பாதமாக இருப்பது தொழுகையை விடுவதுதான் அல்லாஹ்வை நம்பிய ஒருவன் தொழுகையை விட்டுவிட்டால் என்று சொன்னால் அவன் மறுப்பில் போய் விழுந்து விடுவான் அவன் இணைவைப்பிலே போய் விழுந்து விடுவான் நடிகர் அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்

ஒருவனுக்கு ஒரே ஒரு அசல் தொழுகை வேண்டும் என்றே தவறிவிடும் என்றால் அவனுடைய நிலை நிலை என்ன தெரியுமா அவனுடைய குடும்பமும் செல்வமும் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டவனை போன்றவனாவான் அன்பிற்குரிய தாய்மார்களே அன்பிற்குரிய சகோதரர்களே நாம் நோக்க நோன்பு நம்ம தக்குவாவை வளர்த்திருக்கும் என்று சொன்னால் நாம் நோக்க நோன்பு நம்மை நரகத்தை விட்டு பாதுகாக்கக்கூடிய நோன்பு என்று சொன்னால் நாம் திருப்தியை சொன்னால் நாம் ஒருபோதும் தொழுகையை விடக்கூடிய மக்களாக இருக்க கூட விடுபவன் அவன் உண்மையான கிடையாது அது மட்டுமல்ல நம்ம நிரந்தர நரகத்தில் தள்ளுமோ நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்குமோ அவற்றையெல்லாம் செய்யக்கூடியவர்கள் இளையச்சவாதிகள் கிடையாது அல்லாவுடைய தண்டனையில் இருந்து தம்மை தற்காத்துக் கொள்ளக்கூடியவர்கள் கிடையாது

வட்டி வாங்க வட்டி கொடுக்கக்கூடியவன் அந்த வட்டிக்கு கணக்கெழுதும் சாபம் ஏற்பட்டு விட்டது அல்லா தன்னுடைய அருளை விட்டும் அவர்களை தூரமாக்கி விட்டான் இறையற்றவாதி வட்டி வாங்கக்கூடியவனாக இருக்க மாட்டான் இரையற்றவாதி புறம் பேசக்கூடியவனாக இருக்க மாட்டான் அல்லாஹ் சொல்கின்றான் பதா எமத்தம் பாதிப்பும் நீங்கள் ஒருவரை பற்றி ஒருவர் புறம் பேசாதீர்கள் அகமாக உங்களை ஒருவர் தன்னுடைய சகோதரன் செத்த இருக்கும் பொழுது அவனுடைய இறைச்சியை சாப்பிடுவதற்கு விரும்புவீர்களா அல்லா கேட்கின்றான் சொக்கதையுமோ அதை நீங்கள் வெறுப்பீர்கள் அல்லாஹ் சொல்கின்றான் இத்த புல்லா அல்லாஹ் அஞ்சு கொள்ளுங்கள் அல்லாஹ் புறம் பேசக்கூடிய பாவத்தை விட்டு விலகிக்கொள்ளுங்கள் என்று அல்லா எச்சரிக்கை செய்கின்றான் ஒரு மூமின் கொள் சொல்லக்கூடியவனாக மாட்டான் அபியல் நாயகம் சொன்னார்கள் லா யத்குலு ஜன்னத நம்மான் கொள் சொல்லக்கூடியவன் அவன் சொர்க்கத்தில் நுழைய முடியாது என்று சொன்னார்கள் ஒரு மூமின் தன்னுடைய மனைவியை பாசத்தோடு அரவணைக்க கூடியவனாக இருப்பான் அபியல் நாயகம் சொன்னார்கள் இத் தகுல்லாஹ ஃபின் நிசா இத் தகுல்லாஹ ஃபின் நிசா இத் பெண்கள் விஷயத்திலே நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் ஒரு பெண்ணை ஒருவன் திருப்பணம் என்று சொன்னார் அந்த பெண்ணை அவன் அமானியமாக பெற்றுக் கொள்கிறான் அல்லாவுடைய கட்டிய மனைவியை அநியாயமாக தலாவிடக்கூடியவர்கள் அல்லாவி அஞ்சிக் கொள்ளுங்கள் கட்டிய மனைவியோடு ஒழுங்காக வாழ்க்கை அல்லாவி அஞ்சிக் கட்டிய மனைவியை கவனிக்காதவர்கள் அல்லாஹ் அஞ்சிக்கொள்ளுங்கள் ததாக்கும் விடாமல் மனைவியை கொடுமைப்படுத்தக்கூடியவர்கள் அல்வாவதை அறிஞ்சுக் கொள்ளுங்கள் நீங்கள் இறையச்சவாதியாக இருந்தால் நீங்கள் மனம் செய்த அந்த பெண்கள் விஷயத்திலே அல்வாவதை அறிஞ்சு கொள்ளுங்கள் வா ஸ்ரோகுண்டபின் ஓ அவர்கள் விஷயத்திலே உங்கள் வாழ்க்கையை அழகிய முறையில் வாழ்கிறதெல்லாம் சொல்கிறான் பெண்களுக்கு எல்லாம் கிரியன் ஆயின் செல்லாத ஈஸ்வரன் சொன்னார்கள் ஒரு பெண் யாருக்கு அதிகம் கடமைப்பட்டிருக்கின்றால் அவள் படித்தவளாக இருக்கலாம் அழகுள்ளவளாக இருக்கலாம் அது உள்ளவளாக இருக்கலாம் கணவனுக்கு கட்டுப்படக்கூடியவளாக இருந்தால் தான் அவள் சிறந்த மனைவி நபியால் நாயக சொன்னார்கள் சஜிதா செய்வதற்கு நான் உறுத்த ஒரு மனைவி தன்னுடைய கணவனுக்கு சஜிதா செய்யுமாறு உத்தரவிட்டிருப்பேன் கணவனுக்கு கட்டுப்படாதவள் நல்ல மனைவி கிடையாது பாவமான காரியங்களில் கணவனுக்கு கட்டுப்படக்கூடாது நல்ல காரியங்களில் கணவனுக்கு கட்டுப்படக்கூடியவள் தான் இணையற்றமுடைய மனைவி பெண்களே நீங்கள் உங்கள் கணவன் விஷயத்தில் எப்படி நடந்து கொள்கிறீர்கள் நீங்கள் நோற்ற நோன்பு உங்களுக்கு இணையச்சத்தை வளர்க்கக்கூடிய நோன்பாக இருந்தால் அல்லாவிற்கு நீங்கள் கட்டுப்படுகிறார் என்று சிந்தித்து பாருங்கள் நபிகள் நாயகம் ஒரு பெண்ணை பார்த்து கேட்டார்கள் அது ஆத்தி சௌஜின் அன்பி பெண்ணே நீ கணவன் உடைய பெண்ணான்னு கேட்டார்கள் அந்த பெண் ஆம் அப்படின்னா நீ உன்னுடைய கணவனோடு எப்படி நடந்து கொள்கிறாய் அவனுக்கு திருப்தியாக நடந்து கொள்கிறாயா என்று பார்த்துக்கொள் பார்த்துக்கொள்ம துக்கி நான் துக்கி உன்னுடைய இருப்பான் தான் நரகமாக இருப்பான் கணவனுக்கு விசுவாசமாக மார்க்கம் சொன்ன அடிப்படையில் கணவனுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய பெண் அந்த செயல் அவளை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்த்து கணவனுக்கு மாற்றத்திற்கு மாற்றமாக துரோகம் செய்யக்கூடியவர்கள் கணவனுடைய கட்டளை நல்ல கட்டளைகளை வீரக்கூடியவர்கள் இவர்கள் நோற்ற நோன்பு அது இளையச்சத்தை பகர்க்கக்கூடிய நோன்பு கிடையாது இஸ்லாம் ஒழுக்க வாழ்க்கையை சொல்கிறது ஒரு முஸ்லிமான பெண் என்பவள் அவள் வீட்டை விட்டு செல்லும் பொழுது அவளுடைய முகம் முன்கை வெளியே தெரியலாம் அல்லாஹ் சொல்லின்றான் ابيயே குலி அஸ்வாஜிக்கே வபனாதீக்கே வநிசாயில் மூமினீன் உம்முடைய மனைவ மார்களுக்கும் உங்களுடைய பெண் மக்களுக்கும் மூமின்களோடு எல்லா பெண்களுக்கும் சொல்லுங்கள் யுதுனீன அலைஹிம் மின் ஜலபீபிஹின்ன அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வரும் பொழுது அவர்கள் அந்நிய ஆண்களுக்கு முன்பாக தலையை முகடுகளை தொங்க விட்டு கொள்ள வேண்டும் தாலிக்க ஆதுனா யூரஃபன் அவர்கள் அறியப்பட்டு фаதாயுத தொல்லைப்படுத்தப்படாமல் இருப்பதற்கு அதுதான் சிறந்தது முற்போக்கு என்ற பெயரிலே நாகரீகம் என்ற பெயரிலே ஒரு பெண் முக்காது அணியாமல் வீதிகளிலே சுற்றித் திரிந்தாள் மார்க்கம் சொல்லக்கூடிய ஒழுக்க மாண்புகளை மீறி ஒரு பெண் சுற்றி துணிந்தால் கண்டவனோடும் கலிசிலைகளோடும் ஒரு பெண் மார்க்கத்துக்கு மாற்றமாக பொலையினார் நிச்சயமாக அவள் இரையற்ற பெண் கிடையாது நாளை அல்லாவிடம் தப்பித்து விட முடியாது அல்லாவிடம் தப்பித்து விட முடியுமா அல்லாவிடம் தப்பித்து விட முடியாது அன்பிற்குரிய சகோதரர்களே இறையச்சம் என்று சொன்னால் தக்குவா என்று சொன்னால் நாம் நோட்ட நோன்பு நம்பிடம் இரையச்சத்தை வளர்த்திருக்கிறது என்று சொன்னால் அல்லாவுடைய திருப்தியை பெறக்கூடிய காரியங்களை செய்வோம் அல்லாஹ்வுடைய தண்டனையை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய காரியங்களை விட்டும் நம்மை தற்காத்துக் கொள்வோம் அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான் யார் யோகல் அதினாமலும் உ ஆனந்த் குஷர்க்கும் உவா நாரா இதை நம்பிக்கையாளர்களே உங்களையும் உங்கள் குடும்பத்தாள்களையும் நரக நெருப்பை மீட்டும் பாதுகாத்து கொள்ளுங்கள்

இந்த உலகத்துடைய நெருப்பை விட அறுபத்தி ஒன்பது மடங்கு மிகையூட்டப்பட்டது நரகத்துடைய நெருப்பு அல்லாவுடைய பொய்யல்ல இது வெறும் நம்மை அச்சுறுத்துவதற்காக உள்ளது மட்டுமல்ல இது உண்மையிலேயே அந்த கொடிய நம்மை தற்காத்துக் கொள்வதற்கு இலையச்சமுடைய மக்களாக நாம் மாறுவோம் நம்முடைய வாழ்க்கையை அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சொன்ன அடிப்படையும் அமைத்துக் கொள்வோம் நம்முடைய சமுதாயத்தின் இம்மை மருமை வெற்றிக்காகவும் நம்முடைய தேசத்தில் நல்லாட்சி அமை காப்பாற்றுவதற்காகவும் நம்மை கொடுமைப்படுத்தக்கூடிய ஆட்சியாளர்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பதற்காகவும் நம்முடைய மருமை வெற்றிக்காகவும் அல்லாஹுடன் பிரார்த்தனை செய்து கலந்து செல்லுங்கள் அல்லாஹ் அபுல் ஆலமீன் நம்முடைய இந்த பெருநாளை பறக்க நிறைந்த நாளாக பெருநாளுடைய பறக்கத்தை அடைய நண்பர்களாக இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இந்த நாளை அல்லாஹ் ஆழ்காடு புரிவானாக என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன் அந்த அஹமதுல்லா இரப்பில் ஆலமீன் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்